திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை அருகே இடும்பவனம் தெற்குக்காடு சாலை பகுதியிலிருந்து செங்காங்காடு செல்லக்கூடிய இணைப்பு பாலம் கடந்த 2014ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. இந்த பாலம் தற்போது சேதமடைந்துள்ளதால் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் அவதியடைந்துள்ளனர். பாலத்தின் வழியாக பள்ளி, கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய பேருந்து வாகனங்கள் இந்த வழியாகத்தான் செல்ல வேண்டும். இந்த நிலையில் தற்போது பாலம் சேதமடைந்து குண்டும் குழியுமாக இருப்பதோடு பாலத்தில் சிமெண்ட் காரைகள் பெயர்ந்து இரும்பு கம்பிகள் மேலே தெரிகிறது. இரவு நேரங்களில் இந்த பாலத்தின் வழியாக செல்லக்கூடிய இருசக்கர வாகனங்கள் கம்பியில் சிக்கி கீழே விழுந்து விபத்து ஏற்படக்கூடிய சூழல் ஏற்பட்டுள்ளது. பாலம் திடீரென கீழே விழுந்து விபத்து ஏற்பட்டு உயிர் சேதமடைவதற்கு முன்பாக இந்த பாலத்தை சரி செய்து தர வேண்டும் என இப்பகுதி மக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சாலை எடுத்துக்கலாமா? அப்படியே ஒரு புதிய சாலை.
இது திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை வட்டம் தில்லைவிளாகம் ஊராட்சியை சேர்ந்த ரோடு இது. தில்லைவிளாகம் விட்டு தில்லைவிளாகம் தெற்காடு விட்டு செங்காங்காடு செல்கிற சாலை அது. இந்த பாலம் போட்டு 10 வருஷம் ஆகுது. இந்த 10 வருஷத்தில் போட்ட 3வது வருஷமே பாலம் டேமேஜ் ஆகி அதை பாருங்கள், பள்ளி குழந்தைகள் வேனு மினி பஸ்ஸு எல்லாம் போயிட்டுருக்கப்ப இந்த பாலம் ரொம்ப டேமேஜாக இருக்குது. எந்த நேரத்தில் இடிஞ்சு விழுவும் என்னங்கிறது சரியாக தெரியலை. இதை வந்து இந்த துறையை சார்ந்தவங்க தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு கவர்மெண்ட்டை கேட்டுக்கிறோம்.
பள்ளி குழந்தைகள் வந்து அடிக்கடி இந்த கம்பியில் வந்து தடுக்கி விழுந்து நிறைய முறை விபத்து ஏற்பட்டிருக்கு. நாங்களே மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிருக்கோம். ஒரு நாளைக்கு 15க்கும் மேற்பட்ட பள்ளி வாகனம் வந்து இந்த சாலையை தான் கடந்தாகணும். ஏன்னா 5 முக்கியப்பட்ட சாலைக்கு இது ஒரு பாலம் தான் வந்து இணைப்பு சாலை. அதனால் பல முறை புகாரும் அளிச்சிருக்கோம். நிறைய பேர் வந்து பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை. ஏன்னா அதை வந்து அசால்ட்டாக எடுத்துக்கிறாங்க. இது தொடர்ந்து நாளைக்கு ஏதாவது ஒரு உயிர் பலி ஏற்பட்ட பிறகு தான் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னாக்க இந்த ஊரில் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டமாகவே அதை வெடிக்கக்கூடிய இதுக்கு கொண்டு போக வேண்டாம். அதனால் தயவு செய்து இது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக அதை தீர்த்து பள்ளி குழந்தைகள் உயிர் மீது விளையாட வேண்டாம் அப்படிங்கிறத எச்சரிக்கையாகவே நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.